Manthira jebam Seiyum Murai. Ruthracham அல்லது thulasi maalai பயன்படுத்தி ஜெபம் செய்ய வேண்டும். வலதுகை நடுவிரல் மற்றும் கட்டை விரலால் மட்டுமே மாலையை அழுத்த வேண்டும். ஆள்காட்டி விரலில் ஜெபம் செய்தால் பலன் இல்லை. 108 மணிகள் கொண்ட மாலையை பயன்படுத்த வேண்டும். உடலில் 108 புள்ளிகளில் 72,000 நாடிகள் இணைவதால் அந்த பகுதியை தூண்ட இந்த 108 மணிகள் பயன்படும். மேலும் ராசி மண்டலத்தில் நட்சத்திரங்கள் அனைத்தையும் பிரிக்கும் பொழுது 108 பாகங்கள் உண்டாகிறது. ஜெபமாலையின் எண்ணிக்கை அதன் அடிப்படையில் அமையும். எண்ணிக்கை பெற்ற ஜெபம் பயனற்ற செயலாகும். கிருஷ்ணமணி என அழைக்கப்படும் 109வது மணியை தாண்டக்கூடாது. மீண்டும் ஜெபித்த வழியே மாலையை திருப்பி ஜெபிக்க வேண்டும். தர்ப்பை ஆசனம் அல்லது கம்பளி துணியில் அமர்ந்து ஜெபம் செய்ய வேண்டும். ஜெபம் செய்யும் பொழுது உடலில் மின்னோட்டம் ஏற்படும். அவை நமது உடலிலேயே தங்கியிருக்க வேண்டும். பூமியில் உடல் தொடாமல் இருக்க மின்கடத்தா பொருட்களான தர்ப்பை, கம்பளி துணியும் பயன்படும். வெறும் தரையில் அமர்ந்து ஜெபம் செய்யக்கூடாது. மேலும் தர்ப்பை ஆசனம் அல்லது கம்பளி துண்டின் மேல் ஓர் மெல்லிய வெள்ளை துணியை விரித்து அதன் மீது அமர்ந்து ஜெபம் செய்யலாம். ஜெபிக்கும் பொழுது ஜெபமாலை வெளியே தெரியாதபடி ஓர் துணியிலோ அல்லது அங்கவஸ்திரம் அணிந்து அதன் உள்பகுதியிலோ வைத்து ஜெபம் செய்ய வேண்டும். பத்மாசனம், சுகாசனம் மற்றும் சித்தாசனத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். தீட்சை பெற்ற மந்திரத்தை சத்தமாக சொல்லக்கூடாது. உதடுகள் அசையக்கூடாது. மனதுக்குள் உச்சரிக்க வேண்டும். மானச ஜெபம் என்பார்கள். நாமவழி மந்திரங்கள் பாராயணம் செய்யும் பொழுது உரக்க சொல்லலாம். குருவிடம் பெற்ற தீட்சை மந்திரத்தை சப்தமாக ஜபிப்பது, வெளிநபர்களுக்கு கூறுவது, எழுதி வைப்பது அனைத்தும் மந்திர யோகத்திற்கு எதிரான செயல்கள். இதுபோன்று செயல்பட்டால் manthiram சித்தி ஏற்படுவதில் சிக்கல் உண்டாகும். எந்த ஒரு செயலும் அதற்குரிய இடத்தில் செய்தால் சிறப்பாக நடைபெறும். உதாரணமாக, சமையலறையில் உணவு தயாரிக்காமல் வேறு அறைகளில் சமைத்தால் பல அசௌகரியம் ஏற்படுவது இயல்பு. இதுபோல மந்திர ஜபம் செய்ய ஏற்ற இடம் என சில இடங்கள் உண்டு. சந்தியா கால வேளை என்னும் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன காலத்தில் ஜெபம் செய்தால் அதிக பலன் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஜெபம் செய்யாமல் மற்ற நேரங்களில் manthiram அஜபமாக உருவாகும். கிரகணம், பௌர்ணமி மற்றும் அமாவாசை காலங்களில் ஜெபம் செய்ய பன்மடங்கு பலன் ஏற்படும். மந்திர ஜெபம் செய்து வரும் பொழுது எளிமையாக ஜீரணமாகும் உணவு, மெல்லிய ஆடைகளை அணிந்து வந்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
திசைக்கும் இடத்திற்கும் ஏற்றவாறு மந்திரத்தின் பலமும் பலனும் வேறுபடும். ஜபம் செய்யும் திசையும் பலனும். கிழக்கு நோக்கி ஜபம் செய்தால் வசியம், தென்கிழக்கு நோக்கி ஜபம் செய்தால் நோய் தீரும், தெற்கு நோக்கி ஜபம் செய்தால் பெருந்தீமை, தென்மேற்கு நோக்கி ஜபம் செய்தால் வறுமை, மேற்கு நோக்கி ஜபம் செய்தால் பொருள் செலவு, வடமேற்கு நோக்கி ஜபம் செய்தால் தீய சக்திகளை ஓட்டுதல், வடக்கு நோக்கி ஜபம் செய்தால் தங்கம் கல்வி கிடைக்கும், வடகிழக்கு நோக்கி ஜபம் செய்தால் முக்தி கிடைக்கும். ஜபம் செய்யும் இடமும் பலனும். வீடு 10 மடங்கு பலன் தரும். கோவில் அல்லது வனம் 100 மடங்கு பலனை தரும். குளம் 1000 மடங்கு பலனை தரும். ஆற்றங்கரை லட்சம் மடங்கு பலனை தரும். மலையுச்சி 1 கோடி மடங்கு பலனை தரும். சிவன் கோயில் 2 கோடி மடங்கு பலனை தரும். அம்பிகை சன்னதி 10 மடங்கு பலனை தரும். சிவன் சன்னதி பல கோடி மடங்கு பலனை தரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.